ஏ போடுங்கம்மா ஒரு குழவ. மஞ்சேன பொட்டுக்காரி மஞ்சேன பொட்டுக்காரி மையுருண்ட கண்ணழகி சித்துடுக்க கையில் எடுப்பா சிவபிரம்பு கையில் எடுப்பா.
பொட்டுக்காரே ஏ பொட்டுக்காரே ஏ கண்ணழகி ஏ கையில எடுப்பா
ஏ மஞ்சப்பாலு பொங்கல் வைத்து மகிமையுள்ள முத்தாரம்மா மகிமையுள்ள முத்தாரம்மா பஞ்சமுக நாயகியே வாராளே வராகியம்மா வனப்பேச்சி அம்மாளோடு காட்டு வன பேச்சியம்மா கட்டழகி பிரமசக்தி அம்பிகையே முத்தாரம்மா ஆடி விளையாடுவாளா வீரப்பல்லா விரிசடையா வீரப்பல்லா விரிசடையா வெட்டி கொண்ட நாவழகா கோரப்பல்லா குஞ்சடையா கோல நீல சடையழகா கோல நீல சடையழகா ஆளாளி போட்டுவாரா அப்பு சடையழகி ஆற ஆற செருவக்காரி அக்காதங்க எட்டு பேரும் அக்காதங்க எட்டு பேரும் விளையாடி வருவாளே.
ஏ முத்தாரம்மோ ஏ நாயகியே ஏ அம்மாளோடு ஏ பேச்சி அம்மா ஏ தரமசத்தி ஏ முத்தாரம்மோ ஏ ஆடுவாள ஏ வெரிசடையா ஏ வெரிசடையா ஏ நாவலகா ஏ கொஞ்சடையா ஏ தடையழகா ஏ தடையழகா ஏ போட்டு வாரா ஏ தடையழகே சொருவக்காரி ஏ எட்டு பேரும் ஏ எட்டு பேரும் ஏ வருவாளே
ஏ ஒன்ன போல தேவாதைய ஒன்ன போல தேவாதைய உலகத்திலே பார்க்கலையே.
பார்க்கலையே
புரட்டாசி மாசத்தில ஏ புரட்டாசி மாசத்தில அதில வெள்ளி கிழமையில ஏ சாம நல்ல சாமம் போல சரிசாம வேளையில என் தாயான முத்தாரம்மா ஆடி விளையாடுவாளே.
ஆடுவாளே
ஏ அட்டகாளி எட்டு பேரும் அட்டகாளி எட்டு பேரும் ஆதாளி போட்டுவாரா மல்லி மறிக்கொழுந்து அப்பு சடையழகி ஆதாளி போடுவாளே.
எட்டு பேரும் எட்டு பேரும் ஏ போட்டு வாரா மறி கொழுந்தே ஏ ஜடையழகே ஓடுவாளே
சந்தேன பொட்டுக்காரி சாம்புராணி வாசக்காரி கேட்டவர்க்கு வரந்தருவா திருவையுள்ள வனப்பேச்சி அம்பிகையே முத்தாரம்மா ஆடி விளை ஆடுவாளா ஆடி விளை ஆடுவாளா ஆதாளி ஓட்டுவாரா விளையாடி வருவாளே.
பொட்டுக்காரே ஏ வாசக்காரி ஆடுவாளே ஏ ஆடுவாளே ஏ போட்டு வாரா ஏ வருவாளே
வெள்ளி பேரம்படுத்து அம்மையான வனப்பேச்சி என் தாயான வனப்பேச்சி அம்மையான பேச்சி அம்மா ஆதாளி போட்டுவாரா.
ஏ பரம்படத்தே ஏ வனபேச்சி ஏ வனபேச்சி ஏ பேச்சி அம்மா போட்டு வாரா எட்டு பேரும்
அக்கா தங்கை எட்டு பேரும் மூன்று முகம் கொண்டவளே ஏ முத்தார அம்பிகையே உன்னை போல தேவாதைய உலகம் எங்கும் பார்க்கலையே.
தேவதையே ஏ வாக்கலையே
சந்தேன புட்டழகி பஞ்சமுக நாயகியே ஏ பஞ்சமுக நாயகியே வாராளே வராகியம்மா வாராளே வராகியம்மா.
ஏ புட்டலை
காப்பு விட்ட கடையமிட்டா கண்ணாடி வளையலிட்டா பஞ்சமுக நாயகியே வாராரே வராகியம்மா சொல்லி வாரம் கொடுப்பா அட்டகாளி எட்டு பேரும் மாகாளி உலகளந்தா மாகாளி உலகளந்தா அப்பு சடை அழகி ஏ அட்டகாளி எட்டு பேரும் அம்மையான பேச்சியோடு பஞ்சமுக நாயகியா வாராளே வராகியம்மா வாராளே வராகியம்மா எங்கோ நிறைந்தவளா எங்க குல தெய்வம் அம்மா ஆதாளி போட்டு வாரா அப்பு சடை அழகி ஆரவார சர்வக்காரி ஆரவார சர்வக்காரி ஏ பஞ்சமுக நாயகிய வாராளே வராகியம்மா வேலையான வேலையம்மா விளையாட இது சமயம்
ஏ கடையமிட்டா உலகளந்தா உலகளந்தா ஏ தடையழகே ஏ எட்டு பேரோ பேச்சியோடே நாயகியா ஏ ஏ வரகியம்மா நாயகியே ஏ வரகியம்மோ வேலையம்மோ இருசமையோ
தன்ன நன்னாதீனம் தன்னானை தன்னை தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானை தன்னை தன்ன நன்னாதீனம் தன்னானே. ஏ பஞ்சமுக நாயகிய வாராளே வராகியம்மா ஆதாளி போட்டு வாரா வீரப்பல்லா விரிச்சடையா வீரப்பல்லா விரிச்சடையா வெற்றி கொண்ட நாவலகா ஆதாளி போட்டு வாரா அப்பு சடை அழகி அம்மையான பேச்சியோடு பஞ்சமுக நாயகியே வாராளே வராகியம்மா வேலை நல்ல வேலையம்மா வேலை நல்ல வேலையம்மா விளையாட இது சமயம் விளையாட இது சமயம் கேட்டவர்க்கு வரம் கொடுப்பா கிருபையுள்ள தாயவளா கிருபையுள்ள தாயவளா சந்தன பொட்டுக்காரி சாம்பூராணி வாசக்காரி விளையாடி வருவாளே மாயாண்டி சுடலாகியா மாயாண்டி சுடலாகியா மணி விளக்கில பிறந்த பிள்ளை மணி விளக்கில பிறந்த பிள்ளை ஐயாவான சுடலை மாடா தொண்டாமரத்து சுடலாகியா தொண்டாமரத்து சுடலாகியா நீ வந்ததே போதுமப்பா வந்ததே போதுமப்பா விளையாடி வாராரே தொண்டாமரத்து சுடலாகியா ஏ ஆதாளி போட்டு வாரா சாமாதி சாமம் போல சாம வேலையில என் அம்மையான பேச்சியம்மா தாயான பேச்சியம்மா காட்டு பேச்சு வன பேச்சு கட்டழகி பேச்சியம்மா கட்டழகி பேச்சியம்மா பஞ்சமுக நாயகியே பஞ்சமுக நாயகியே வாராளே வராகியம்மா தொண்டமரத்து சுடலாகியா ஐயாவான சுடலையோடு இருபத்தோரு தேவாதையும் இருபத்தோரு தேவாதையும் இன்பமோடு ஆடுவர கேட்டவர்க்கு வரம் கொடுப்பான் கிருபமுள்ள தெய்வம் ஐயா எங்கும் நிறைந்தவரா.
ஏ நாவலேகா ஏ ஓட்டு வாரா ஏ தடையழகே ஏ பேச்சியோடு நாயகியே ஏ வரகியம்மோ ஏ வேலையம்மோ ஏ இருசமையோ ஏ இருசமையோ ஏ வரங்கொடுப்பா ஏ நாயவெல்லாம் ஏ வாசக்காரே வருவாளே. ஏ தொடல ஏ தொடலை ஐயா ஏ போதுமாடா ஏ போதுமப்பா ஏ வாராரே ஏ தொடலை ஐயா ஏ போட்டு வாரா ஏ சாம போலே ஓடியா ஏ வேலையில ஏ வேச்சியம்மா ஏ வேச்சியம்மா ஏ வேச்சியம்மோ ஏ நாயகியே ஏ நாயகியே ஏ வரகியம்மா ஏ தொடலை ஐயா ஏ தொடல ஏ தொடலையோடே ஏ தேவதையும்
ஏ அட்டகாளி எட்டு பேரும் அட்டகாளி எட்டு பேரும் ஆடி விளையாடுவானா.
ஏ ஆடுவாள
சமயம் நல்ல சமயம் ஐயா சாமியாடு நேரம் ஐயா விளையாடி வாராரே.
ஏ சமயமையா ஏ நேரமையா ஏ வாராரே
இருபத்தொரு தேவாதையும் இருபத்தொரு தேவாதையும் இணையணமா வருகுதையா.
தேவதையோ
ஏ ஆடாதி போட்டு வாரா ஆதாளி போட்டு வாரா மையான காளியம்மா ஏ கருங்காலி செங்காளி கருங்காலி செங்காளி ஏ கட்டழகி காளியம்மா கட்டழகி காளியம்மா விளையாடி வாராரே.
ஏ போட்டு வாரா ஏய் போட்டு வாரா ஏ காளியம்மோ ஏ செங்காலே ஏ செங்காலே ஏ காளியம்மோ ஏ காளியம்மோ வாராளே ஏ காளியம்மோ
என் தாயான காளியம்மா கருங்காலி செங்காளி இவ மையான காளியம்மா ஏ மையான காளியம்மா ஆதாளி போட்டு வாரா.
ஏ செங்காலே ஏ காளியம்மோ ஏ காளியம்மோ ஏ போட்டு வாரா
அம்மையான பேச்சியம்மா அம்மையான பேச்சியம்மா இருபத்தொரு தேவாதையும் இருபத்தொரு தேவாதையும் இணையணம்மா ஆடுதையா.
ஏ ஆடுதையா ஏ தேவாதையா
ஏ உன்ன போல தேவாதையா உன்ன போல தேவாதையா உலகத்திலே பார்க்கலையே.
ஏ தேவாதையா ஏ வாகலையே ஏ தேவையலோ
இருபத்தொரு தேவாதையும் இணையணம்மா வருகுதையா.
ஏ வருகுதையா ஓடியா ஏ காளியம்மோ
மையான காளியம்மா மையான காளியம்மா விளையாடி வருவாளே.
காளியம்மோ ஏ வருவாளே.
அக்னி சட்டி கையில் எடுத்து அக்னி சட்டி கையில் எடுத்து ஏ செங்காளி வாராளே செங்காளி வாராளே துடுக்க கையில் எடுத்து வாராளே செங்காளி வாராளே வாராளே அம்மையான செங்காளி.